திடீர்னு ஒருத்தன் வெளியில வந்துட்டு இந்த மாதிரி பாஸ்டர் வந்து ஒரு பொண்ணோட இருக்கிறான்னு சொன்னால் எல்லாரும் என்னை தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் அதுக்கு பயந்து போய் நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணாதீங்கடான்னு சொன்னேன் அதை வச்சு என்னை மிரட்டி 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 அதுக்கு பின்பற்றாக என்ன செய்யறாங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி என் பேர்தே அன்னைக்கு நைட் இருபத்தொன்னாம் தேதி இந்த வீடியோவை எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க இது எல்லாருக்கும் தெரியும் என் மனைவி உள்பட இருபத்தி ஒன்னாம் தேதி நைட்டு பதினொன்னாம் முக்காலுக்கு என்ன ஃபோன் பண்ணி சொல்றா நீ உயிரோட இருக்காது நீ செத்துரு இந்த வார்த்தையெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது ஒரு பக்கம் ஊழியம் போயிட்டு இருக்குது ஒரு பக்கம் நான் பாடல் எழுதிட்டு இருக்கிறேன் அது பண்றேன் நிறைய சேலஞ்சஸை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்போ இவங்களும் ஒரு பெரிய டீமா சேர்ந்துட்டு நீ பழிவாங்கன்னு நினைக்கும் போது நான் கிட்டத்தட்ட செத்த பணமாக தான் தெரிந்தேன் எனக்கு ஒரே ஆறுதல் தேவ பிரச்சனை மட்டும்தான் நான் ஆடோட்ட போய் ஆளுவேன் ஆடோடைய நான் இது தப்பா செஞ்சேன் இது ரைட்டா செஞ்சேன் என்ன இருந்தாலும் நீங்க என்னை பாத்துக்கோங்க நான் ஒரு நாளும் மனிதர்கள் என்னை பழிவாங்கவோ இதை பயன்படுத்தி என்னை அழிக்க நினைத்தால் அதுக்கு நீங்க ஒரு நாள் நீங்க சம்மதிக்க மாட்டீங்கன்னு தெரியும் நான் நான் விட்டு சொல்றேன் இருபத்தி ஒன்னா தேதி நைட்டு என் பேர்தேயை கெடுப்பதற்காகவே கரெக்டா என்ன பண்றாங்கன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்றாங்க இந்த வீடியோவை முக்கியமான ஆட்களுக்கும் எனக்கு அதை பார்வர்ட் பண்றாங்க நீங்க நல்லா கவனிங்க அதன் பின்பதாக இருபத்தி ரெண்டாம் தேதி என் பர்த்டே நான் ஒழுங்கா கொண்டாடல நான் இல்ல ஆக்சுவலா கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு எனக்கு எனக்கு இப்ப கூட அதை அழுக வருது பட் பரவாயில்ல இருபத்தி ஏழாம் தேதி சண்டே இருபத்தி ஏழாம் தேதி சண்டே சோ என்னுடைய பர்த்டேக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பதாகவே என் சபையிலிருந்து குறிப்பா இந்த அசோசியேட்டும் அவருடைய மனைவியும் எங்க சபை குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு மெசேஜ் போடுறாங்க எங்களுக்கும் இந்த சபைக்கும் இனி சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு மெசேஜ் போடுறாங்க இதை பார்த்துட்டு நான் மனவேதனைப்பட்டு அவர் கூப்பிட்டேன் கூப்பிட்டோன்னே அவர் சொன்னார் இல்லை நாங்கள் ஆல்ரெடி முடிவு எடுத்துட்டோம் எதற்காக நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க நீங்க இதில் வெளியே போகிறதுக்கு என்ன சம்பந்தம் இல்லை ஜனங்கள் எங்க கிட்ட கேள்வி கேட்குறாங்க நான் சொன்னேன் யார் கேள்வி கேட்டாலும் பாசிட்ட பேச சொல்லுங்க என்கிட்ட பேச சொல்லுங்கன்னு சொன்னேன் ஆனால் இவர் தான் எனக்கு தெரியாம நான் அவர் சொன்னதை நான் சொன்னேன் சரி பிரதர் ஒருவேளை நீங்கள் இந்த ஊழியத்தை விட்டு வெளியே போகிறீங்கன்னா பார்த்து போய்க்கோங்க பட் நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஊழியம் பண்ணுவேன் ஆனால் ஊழியத்தை செஞ்சுக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான் எதற்காக அமைதியாக இருந்தேன்னா அந்த சம்பவம் நடக்கும்போது என் மனைவி அங்கேருந்து எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருந்தேன் இந்த ஆடியோ அவ்வளவு கேட்பான்னு எனக்கு தெரியும் இவங்க எல்லாம் உனக்கு உதவி கொண்டு வாழ்க்கைய உன் ஃபியூச்சர் அழிச்சிருக்காங்க மட்டும் நீ உன்ன குறிச்சோ உன் குடும்பத்தை குறிச்சோ நான் பப்ளிக் ஒன்னாலும் தப்பா பேச மாட்டேன் அதற்குரிய வரையறைய நீங்க தான் பாதுகாத்துக்கணும் அந்த லிமிட்டை நீங்க தான் காப்பாத்திக்கணும் ஒரு லிமிட்டை தாண்டி போனீங்கன்னா நானும் சில விஷயத்த பேச வேண்டிய வரும் அது வரக்கூடாதுன்னு நான் ஜெபிக்கிறேன் இனிமேலாவது புரிஞ்சுக்கோ நமக்கு ரெண்டு பேரும் நடக்கிற மிஸ் உள்ள வந்து எவனோ ஒருத்தன் எவ்வளவு பெரிய கேம் லேண்டு அசிங்கத்தை உண்டு பண்ணி ஒன்னையும் நடுத்துல நிறுத்திருக்கான் என்னையும் துரத்தி துரத்தி சாவுக்கு நேரம் ஓட வச்சிருக்கான் கத்தரை காப்பாத்திருக்காரு உனக்கு ஒரு விஷயம் புரியணும் இந்த பிரச்சனை நடக்கும்போது எந்த ஒரு மனுஷனா இருந்தாலும் முதல்ல தோன்றது செத்து போயிடலான்னு எனக்கு கிட்டத்தட்ட நாலு ஐந்து முறை தற்கொலை செய்கிற எண்ணம் வந்தது டிப்ரெஷன்ல இருந்தேன் மூணு மாசமா சாப்பிடல ஒன்பது கிலோ கம்மியான உடம்புல பட் ஸ்டில் ஒவ்வொரு நாளும் ஆண்டு ஒரு பிரச்சினத்துக்கா ஜோமானு நீ நினைப்ப இவ்ளோ தப்பா பண்ணிட்டு அதை பண்ற ஒண்ணு தெரியுமா நம்ம ரெண்டு பேருக்கு தான் தெரியும் என்னென்ன தவறு நடந்துச்சுன்னு என்னவா இருந்தாலும் அதை கத்தர் என்ன பாத்துக்கிடுவாரு மறுபடியும் சொல்றேன் உன்னு நான் பொது இடத்துல அசிங்கப்படுத்த மாட்டேன் நீயே ஒரு வந்து வெளியில் என்ன பற்றி தப்பாக சொன்னாலும் ஐ வில் நெவர் ஓப்பன் மை மவுத் டு டெல் தி வேர்ல்ட் ஹூ யூ ஆர் அண்ட் ஐ வில் நவ் டூ தேட் ஐ லவ் மை சன் ஜே என்னுடைய குடும்ப பிரச்சனையை நான் பொது இடத்தில் பேச விரும்பவில்லை அதை செய்யவும் மாட்டேன் ஒருவேளை அவர்கள் தரப்பிலிருந்து ஏதாவது அவதூறான குற்றச்சாட்டுகளையோ இல்லை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளையோ அவர்கள் பொது தளத்தில் வைத்தால் அதையும் நான் சந்திக்க தயார் என்று பதிவிடுகிறேன் அப்புறம் நானும் அநேக உண்மைகளை பச்சையாக வெளியே சொல்ல சொல்ல வேண்டிய வரும் அதற்கு எதிர்த்தரப்பினர் என்னுடைய ரீமாவுடைய குடும்பத்திலிருந்து அவங்க செய்ய மாட்டாங்க கொஞ்சம் டீசெண்டாக நடந்துக்கிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் என் குடும்ப பிரச்சனையை நான் கிட்டத்தட்ட அநேக ஆண்டுகள் சந்தித்து வருகிறேன் ஆனால் நானும் அவளும் அதை மேற்கொண்டு ஜபத்தினாலும் அறிவுரைகளினாலும் மேற்கொண்டு நாங்கள் அதை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தோம் அந்த பிரச்சனை நான் வந்து அவசியப்படும் பொழுது சொல்கிறேன்னு சொல்கிறேன் என் பொது வளத்தில் தான் சொல்ல மாட்டேன் பொது தளத்தில் தான் சொல்ல மாட்டேன் நான் அது கடந்த ஒரு ரெண்டு வருடமாக கொஞ்சம் டாக்ஸிக்காக மாதிரி என் குறிப்பாக இந்த ஜூன் மாதத்திற்கு முன்பதாக சில காரியங்கள் நிமித்தமாக எனக்கும் அவளுக்கும் உண்டான சில வாக்குவாதங்கள் சில கான்வர்சேஷன்ஸில் நான் வந்து ரெண்டு முறை சொல்லியிருந்தேன் இதற்கப்புறமும் இந்த மாதிரி பிரச்சனை தொடர்ந்து நடந்தால் அது திவோஸ் நோக்கி போக வாய்ப்பு இருக்குது வேண்டான்னு சொன்னேன் அதன் பின்பதாகவும் அது நடந்தது ஸோ அதனால நான் அதை முழுசாக சொல்ல விரும்பலை அவங்களுக்கு நான் சொல்கிறேன் அதுலேருந்து நான் வெளியே வந்தேன் ஜூன் மாதமே நான் என்னுடைய வீட்டிலேருந்து வெளியே வந்து விட்டேன் ஜூன் மாதமே வந்துட்டு அதன் பின்பதாக நான் அவங்க கிட்ட சொன்ன காரியம் இது உலகத்திற்கு தெரிய வேண்டாம் நம்ம இதை நமக்குள்ளேயே சுமூகமாக முடித்து விடலாம் என்று ஜூன் முதல் வாரத்திலேயே நான் வீட்டில் தான் வெளியே வந்தேன் என்னன்னா என்னுடைய ஊழியத்துல இந்த சபை ஆரம்பிக்கும்பொழுது யாருமே என் கூட இல்லை எனக்கு அசிஸ்டன்ட் பாஸ்டர் நான் நியமிக்கல அசோசியேட் பாஸ்டர் யாரும் நான் நியமிக்கல ஆனா ஊழியம் வளர கொஞ்சம் நாட்கள் என்ன நம்முடைய சபை வந்து ஒய்எம்சி தான் ஆரம்பித்தோம் கோயம்புத்தூர் ஒம் சி கொஞ்ச நாள் ஆக ஆக சபை வளர்ந்தது அப்புறம் கொரோனா காலத்துல சபை எல்லா சபையும் மூடப்பட்டது அதன் பின்பதாக வேற ஒரு இடத்துல தொடங்க வேண்டும் ஏன்னா கொரோனா காலத்திலும் நம்முடைய எண்ணிக்கை நபர்ஸ் மெம்பர்ஸ் வந்து ஆன்லைன் மூலமா அதிகமானாங்க அவர்கள் எல்லாம் வந்து அவர் வேற ஒரு இடம் தேவைப்படுமே சொல்லிதான் நம்ம வந்து வேற ஒரு இடத்தை நோக்கி போகிறோம் இந்த தான் ஒரு நபர் வந்து எனக்கு அறிமுகமாகிறார் அவர் பெயரை நான் சொல்ல மாட்டேன் பெயரை சொல்வதற்கு பயம் இல்லை நான் தைரியமா சொல்வேன் சீக்கிரம் ஒரு நாள் வெளியே சொல்ல போறேன் நான் ஆனா சொல்றதுக்கு ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன் எல்லாத்துக்கும் அது யாருன்னு தெரியும் அவர் தான் என் நான் எனக்கு அசோசியேட் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தேன் கிங் ஜென்ரேஷன் சபையில் அவர் தான் ட்ரூத் டைம் எடுப்பார் எனக்கும் என் மனைவிக்கும் ஒரு சிறிய சலசலப்பு போகிறது என்பதை அறிந்து கொண்டு இந்த நபர் என் மனைவி கூட போய் ஜாயின் பண்றாரு எனக்கு இது தெரியவே தெரியாது அவர் அதாவது அவர் முதல்ல போகும்போது நடுநிலை மாதிரி போறார் கம்ப்ளீட்டா அந்த சைடு போகாம நடுநிலையா அவங்க சைடும் பேசுறாரு என் சைடும் பேசுறாரு இதை பத்தி எனக்கு தெரியவே தெரியாது நான் அநேக காரியத்தை சொல்ல அது அந்த சைடு தெரிய இது இருக்குது நான் நான் இருக்குல சீக்கிரத்தில் அனௌன்ஸ் பண்ணுவேன் குறித்து எனக்கு பயமும் இல்லை எந்த பெண்ணை ரொம்ப ஒரு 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 பெண் பிள்ளைய தாக்கி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சபையை விட்டு வெளியேற்றணும்னு நினைச்சாங்களோ அந்த பெண்ணின் குடும்பத்தோடு எங்கள் குடும்பம் பேசி விட்டார்கள் ஒருவேளை இது டிவோர்ஸ் ஆனால் என்ன செய்யலாம் நம்ம அடுத்த திருமணத்தை நம்ம செய்து கொள்ளலாம் அது வரைக்கும் நம்ம குள்ளே இது இருக்கட்டும் நாங்க உள்ளதான் பேசி வச்சிருந்தோம் அப்ப என்னோட சபையில சில வாலிபர்கள் ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க அதில் குறிப்பாக ஒரு நபர் வந்து எனக்கு அடிக்கடி என் கூட வெளியில டிரைவரா வருவார் கார்லாம் ஓட்டுவார் நான் அவங்க பேரை சொல்லலாமா வேண்டாமான்னு போது என் மனசாட்சி சொன்னிச்சு நீ ஒரு நாள் அதை காண்பித்துக் கொடுக்காத கர்த்தர் பார்த்துக் கொள்வார் ஆண்டு செய்வார் நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கோங்க இந்த சபையை நானே கொடுப்பேன்னு சொல்லும்போது எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போன இந்த அசோசியேட்டு வர் கரெக்டா சபை நிறுத்தப்பட்ட அடுத்த ஒரு வாரத்துல சபை தொடங்குறாரு சபை தொடங்கினவர் என்ன பண்ணார் அப்படின்னா நம்ம சர்ச்ல மீடியால இருக்கிற எல்லா கான்டாக்டையும் கம்ப்யூட்டர்ல இருந்து திருடிட்டு போய் அங்க இருக்கிற நம்ம ஜனங்கள் ஜான் ஜபராஜ் என்ற பார்த்து சபைக்கு வந்த எல்லா விசுவாசிகளுக்கும் இவங்க மெசேஜ் அனுப்புறாங்க நாங்க சர்ச் திறக்கிறோம் வாங்க ஜனங்கள் வந்தார்களா எஸ் ஆரம்பத்தில் ஒரு எழுபது எண்பது பேர் வந்தாங்க ஆனா இப்ப நான் கேள்விப்பட்டேன் ஒரு இருபது முப்பது பேர் தான் போறாங்க வந்தவங்க அவர் என்ன சொல்லியிருக்காரு பாஸ்டர் திருடுப்பு விட்டுட்டு போயிட்டாரு வேற வழி இல்ல நான் சர்ச் நடத்துறேன் அவர் எப்போ வந்தாலும் அந்த சர்ச்சை நான் திருப்பி கொடுத்துருவேன் விசாசிக்கு ஒரு வசனத்துல ஒரு இது உண்டு அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான் இவ்வளவு சொன்ன நீ ஏன் பாண்டிக்கு இந்த வீடியோ சபா மக்களுக்கு வாங்க போன்ல காமிச்ச நாற்பது லட்சம் அவன் கேட்கும் போது பக்கத்துல தான் நீ நின்றுட்டு இருந்த சபையை மூடிங்களே சபையை மூடிட்டு சாவியை எதுக்கு நீ வாங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போன உங்க அப்பா கட்டிடம் நான் வாடகை கொடுக்குறேன் நான் அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன் நான் தான் அந்த கட்டிடத்தையே கட்டியிருக்கேன் மேலே மாடியில் சாவியை எடுத்துகிட்டு போறதுக்கு உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தது பொய் பொய் சாவியை எடுத்துட்டு போகல சாவி அங்கேதான் இருந்துச்சு எஸ் பூட்டப்பட்ட ஒரு நாள் தான் சாவி அந்த பாக்ஸ்ல இருந்துச்சு நீ மறுநாள் வந்து சர்ச்சை போட்டிட்டு நீ சாவியை வீட்டுக்கு கொண்டு போனதை நம்ம சர்ச்சில் இருக்கிற ஜோஸ் என்ற தம்பியை தான் நான் நியமிச்சிருந்தேன் அந்த தம்பி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா இந்த மாதிரி அவர் வந்து சாவி எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டா